ப்ரோ. டுடே என்ன ஸ்பெஷல் அக்கா? டுடே இப்போ நம்ம வீட்லையா? இப்போ தோசை, தோசையும் புதினா சட்னியும் சர்தீன் ப்ரோ. சாப்பிட்டாச்சு. மாமா இன்னும் வரல, இனிமே தான் வந்ததுக்கப்புறம் தான் தோசை ஊற்றி தரணும். சரி கிரகம்னு டைப் பண்ணிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல நந்தினி சிஸ்டர். வாய்ஸ் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் வரும். இருக்கேன் கோகுல் ப்ரோங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ப்ரோ இவனுங்க எல்லாம் ஆமாம் டம்மி பீஸு ப்ரோ. அருவா எல்லாம் வேண்டாம் ப்ரோ, செருப்பே போதுமா கோகுல் ப்ரோ சொல்கிறாங்க. சர்தீன் ப்ரோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. எங்கள் இடத்தில் ஆமாம் ரசம் முட்டைக்கோஸ் சாப்பாடுக்கா? Okay super. ரசம் முட்டைக்கோஸ் பொரியலா? Super super bro. Good night அக்கான்னு சொல்கிறீங்க Sekar bro. Good night bro. Satishkumar bro hi மாங்கிறீங்க. Hi bro வாங்க வணக்கம். நந்தினி தங்கச்சி நீ இந்த உலகத்தில் பிறந்ததுனால தான் ஆமாம் எனக்கு நீ தங்கச்சியாக இருக்கன்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. நான் விருச்சகம் ராசி நந்தினி சிஸ்டர்னு சொல்கிறாங்க சந்திரபோஸ் ப்ரோ. ஃபிஷ் குழம்பு அக்கா, கீ ரைஸ் அக்கா, சூப்பர் சூப்பர். ஃபிஷ் குழம்பும் கீ ரைஸா சர்தீன் ப்ரோ? ஓகே. நீங்கள் சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டாச்சு கண்ணன் ப்ரோ. தோசை அக்கா எனக்கு இப்போதான் சளி பிடிச்சி ஜுரம் அடித்து 2 மாத்திரை போட்டு இப்போதான் சரியாயிடுச்சு. நீ ரொம்ப ஐஸ் வைக்காத, அப்புறம் நான் அட்மிட் ஆயிடணுங்கிறாங்க நந்தினி சிஸ்டர். ஆமாம், ஐஸ் வைக்காதீங்க நந்தினி சிஸ்டர். இன்னைக்கு தான் சளி பிடிச்சி ஜுரம் வந்து ஒரே நாளில் எல்லாம் சரியாயிடுச்சான். வீட்டில் எல்லாரும் நலமக்கான்னு சொல்றீங்க. ஓகே கண்ணன் ப்ரோ. யாரும்மா அது 50 பவுனு கொடுக்கிறவங்க? ஆமாம், ஒரு பவுனோட ஆமாம் ரேட்டு தெரியும். ஒரு பவுனோட ரேட்டு தெரியுமா? 50 பவுன் தரேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. அவங்க ஆமாம் வனிதா ஸ்ரீன்னு ஒரு சிஸ்டரா ப்ரோவான்னு தெரில, லைவ்ல வாட்ச் பண்ணியிருப்பாங்க போல், வந்து அந்த கமெண்ட் போட்டிருக்காங்க. விஜய் தேவையில்லாத கமெண்ட் வேண்டாம். அந்த நல்லவரோட ஆமாம் பேரை வச்சுட்டு கரெக்டாக சொன்னீங்க சாப்ஜி த கோகுல் ப்ரோ. அந்த நல்லவரோட பேரை வச்சுட்டு தப்பாக கமெண்ட் போடுறீங்க அப்படிங்கிறாங்க. Super super. உங்களுக்கு சளி பிடிச்சி ஜுரம் வந்து அட்மிட் ஆனால் கூட ஆமாம் உன் அண்ணன் நான் இருக்கேன்னு சொல்கிறாங்க தேவாண்ணா.
அஜ்மின் கானா. ஹாய்மா, சூப்பராக பேசுகிறீங்க. அப்படியா? ஓகே, நன்றி அஜிம் கான் ப்ரோ, நன்றி ப்ரோ. சூப்பராக இருக்கேன் சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க சர்தீன் ப்ரோ. ராஜேஷ்குமார் ப்ரோ, அக்கா உங்கள் வயது என்ன? என் பையன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறான். அப்போ என் வயசு என்ன இருக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கிங்க, ஓகேவா? உன்னால தான் எனக்கு ஜுரம் வரும். ஆமாம், இதில் நீங்கள் திரும்ப, ஆமாம், இதில் நீங்களே திரும்ப வரீங்களா? ஆமாம். அக்கா நான் கடை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா ஜேசுராஜ் ப்ரோ, பாருங்க ப்ரோ, ஒர்க்கு ரொம்ப முக்கியம், ஒர்க்கையும் பாருங்க, ஓகேவா? ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் பாருங்க. மணி ப்ரோ அக்கா எந்த ஊருன்னு சொல்லுங்க. சென்னை ப்ரோ. ராமச்சந்திரன் ப்ரோ. அக்கா அண்ணா எங்கே? இன்னும் வரல, இனிமே தான் வருவாங்க ப்ரோ. விடுகதை பாப்பா தூங்கிடுச்சா? இல்லை சாப்ஜி ப்ரோ, விடுகதை பாப்பா இருக்காங்க, படிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்கா? அப்படியா Ramachandran bro, thank you bro. Sabji bro சலாம் அலைக்கும்னு சொல்கிறாங்க சர்தீன் ப்ரோ. நந்தினி தங்கச்சி உனக்கு ஆமாம் ஆயிரத்தில் ஒருவன் அண்ணன் நான் இருக்கேன். என் தங்கச்சிக்கு, என் உயிர் தங்கச்சிக்கு ஆமாம் பக்கபலமாக நான் இருக்கேன்டா, கவலைப்படாதேங்கிறாங்க. தேவா நான் சூப்பராக சொன்னீங்க. அலைக்கும் சலாம் சர்தீன் ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ.